அனைவருக்கும் வணக்கம். தேனி மாவட்டம் போடியிலிருந்து 40 பயணிகளோட அரசு பேருந்து ஒன்று திருச்சியை நோக்கி நேற்று முன்தினம் போயிட்டு இருந்துச்சு. இந்த பேருந்தை பண்ணையபுரத்தை சேர்ந்த விஜயன் வயது 47 என்பவர் தான் ஓட்டிட்டு போறாரு. இந்த பேருந்தில் ராஜேஷ் வயது 45 என்பவர் தான் நடத்துனராக இருக்கார். இந்த பேருந்தானது திருச்சி நோக்கி போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பேருந்தானது திண்டுக்கல் திருச்சி 4 வழி சாலையில் வடமதுரை அருகே வெள்ளப்பொன்மன்பட்டி பிரிவு பகுதியில் போய்கொண்டிருக்கும் போது திடீரென அந்த பேருந்தை ஓட்டிய டிரைவரான விஜயனுக்கு நெஞ்சு வலி ஏற்படுது. கடுமையான நெஞ்சு வலி ஏற்பட்ட போது கூட தன்னுடைய பேருந்தில் 40 பயணிகள் இருக்கிறாங்க, அவங்களை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலியையும் பொருட்படுத்தி கொண்டு பேருந்தை பத்திரமாக சாலையோரமாக டிரைவரான விஜயன் வந்து நிறுத்தியிருக்காரு. நிறுத்தின கொஞ்ச நேரத்திலேயே வலி தாங்க முடியாமல் தன்னுடைய இருக்கையிலேயே டிரைவர் சீட்டிலேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பயணிகள் என்னடா திடீர்னு பஸ் வந்து ஓரமாக நிறுத்துறாரு, ஏன் நிறுத்தினாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டிரைவர் மயங்கி கிடக்க அதை பார்த்த பயணிகள் எல்லாமே வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இப்போ பஸ்ஸுக்குள்ளே எல்லாருமே வந்து பதற்றம் அடைஞ்சிட்டாங்க. அந்த சமயம் பார்த்து அந்த வழியாக அந்த பகுதியை சேர்ந்த விவசாயியான செந்தில் வயது 47 என்பவர் காலையில் வாக்கிங் வந்திருக்காரு. அவர் எப்பவுமே வந்து வாக்கிங் வரும்போது தன்னுடைய தம்பியுடைய டீ கடையில் தான் டீ குடிக்கிறத வழக்கமாக வச்சிருக்காரு. அன்னைக்கும் வந்து வாக்கிங் வந்த செந்தில் வந்து தன்னுடைய தம்பியுடைய கடையில் போயிட்டு டீ குடிச்சிட்டு இருந்திருக்காரு. அவருடைய தம்பிக்கு கடை பக்கத்திலே தான் இந்த டிரைவர் வந்து வண்டியை வந்து நிறுத்தியிருக்காரு. அந்த சமயத்தில் அந்த பேருந்துக்குள்ளேருந்து கூச்சல் சத்தமும் பரபரப்பாக இருந்ததால் டீ குடிச்சிட்டு இருந்த செந்தில் வந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லி பேருந்தில் போய் பார்த்துருக்காரு. அப்போ தான் வந்து டிரைவரான விஜயனுக்கு வந்து நெஞ்சு வலி ஏற்பட்டு அவர் மயங்கி கிடக்கிறதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர் உடனடியாக அவரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேருந்தில் இருந்த பயணிகள் எல்லாத்தையுமே வந்து உடனே கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே பேருந்தில் இருந்த பயணிகள் 40 பேருமே வேக வேகமாக வந்து கீழே இறங்கியிருக்காங்க. அதன் பிறகு அந்த பேருந்தை விவசாயியான செந்திலே வந்து ஓட்டியிருக்காரு. அவர் எப்படியாவது டிரைவரான விஜயனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அருகில் இருந்த மருத்துவமனை வடமதுரை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு பேருந்தை ஓட்டிகிட்டே வந்து மருத்துவமனைக்கு போயிருக்காரு. அந்த மருத்துவமனை இருந்தவங்க என்னடா திடீர்னு அரசு பேருந்து வந்து நம்முடைய பேருந்து நிலையத்துக்கு வருது அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியாகவே பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது தான் அந்த டிரைவரான விஜயனுக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. அவரை காப்பாற்றுவதற்காக தான் விவசாயியான செந்தில் வந்து உடனடியாக துரிதமாக செயல்பட்டு இந்த பேருந்தை வந்து மருத்துவமனைக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதுமே அவருக்கு உடனடியாக நன்றியை தெரிவிச்சுட்டு சிகிச்சையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல்ல அவருக்கு வந்து முதலுதவி சிகிச்சை வந்து அளிக்கப்படுது. அதன் பிறகு அவரை உடனடியாக காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி 108 ஆம்புலன்ஸ் மூலமாக அவருக்கு மேல் சிகிச்சை அளிப்பதற்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பேருந்தை ஓட்டி வந்த விஜயன் தன்னுடைய பேருந்தில் பயணம் செய்த 40 பேருடைய உயிர்களை காப்பாற்றுவதற்காக தனக்கு ஏற்பட்ட அந்த நெஞ்சு வலியும் பொறுத்து கொண்டு பத்திரமாக வந்து பேருந்தை வந்து ஓரமாக நிப்பாட்டினார். அவரை காப்பாற்றணுங்கிறதுக்காக அங்கு வந்த விவசாயியான செந்தில் துரிதமாக செயல்பட்டு அவருடைய பேருந்திலேயே அவரை பத்திரமாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தற்போது அவரை மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. துரிதமாக செயல்பட்டு பேருந்தை ஓட்டிச் சென்று மருத்துவமனையில் டிரைவரான விஜயனை சேர்த்த விவசாயியான செந்திலுக்கு தற்போது சமூக ஊடகங்களில் அனைவரும் தங்களுடைய பாராட்டுகளையும் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.